நேர்களே, நாங்கள் காலைல குளிக்கிறோம், துணியை துவைக்கிறோம். ஆனால் இடம் இல்லாமல் இருக்கும் பொழுது அல்லது மழை அதிகமாக பெய்யும் பொழுது நம்ம வீட்டில் பல இடத்துல துணியை பரவிடுறோம். இது சரியா சரி இல்லையா? ஃபஸ்ட்டு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் இந்த விஷயத்தில் போகலாம். இந்த யார் யார் காலையில் துணி துவைக்கிறார்களோ, சுய துணி துவைக்கிறார்களோ அவர்கள் நல்லவர்கள் என்று சொல்லுவேன். அவருக்கு பூர்வ ஜன்ம கர்மம் குறையுது என்று சொல்லுவேன். ஐயா என்ன பார்க்குறீங்க, எனக்கு ஆண்டவன் எல்லா வசதி கொடுத்துருக்கிறான். ஆனால் நானும் குளிக்கும் பொழுது தினமும் காலையில் என் துணியை துவைச்சிட்டு தான் வெளியே வரேன். சார் என்ன சார்? ஆமாம், நீங்கள் எங்கள் வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்குது, எல்லாமே இருக்குது, அது வேறு விஷயம். என்னுடைய துணியை நான் துவைச்சிடுவேன். ஒரு பழக்கம் இருக்குது. இது நல்லதா கெட்டதா? துணி துவைச்ச பிற்பாடு ஃபஸ்ட்டு காய வைக்கிறது விடுங்க. சில பேர் வந்து ஈர துணியே தன்னுடைய தோலில் போட்டுட்டு வெளியே வருவாங்க. ஈர துணி தோலில் போட்டு வரக்கூடாது. ஏனென்றால் கருட புராணத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது, தோளில் துணியை போட்டு குளித்த பிற்பாடு ஈர துணியை, காஞ்ச துணி இல்லை, ஈர துணி, பாத்ரூம்லேருந்து வந்த துணியை இப்படி போட்டுட்டு வெளியே வருவாங்க. டக்கு டக்குன்னு அப்படியே துணி ஒவ்வொன்றா எடுத்து காயப்படுறது. இது வந்து வீட்டில் மரணம் ஏற்படும் பொழுது அந்த காலத்தில் எல்லோரும் மயானத்துக்கு போவார்கள். மயானத்தில் அந்த நேரம் பொதிக்கிற பழக்கம் கம்மி, எரிகிற பழக்கம் அதிகமாக இருந்து மயானத்திலிருந்து திரும்பி வரும் பொழுது குளிச்சிட்டு வரணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. அந்த குளிச்சிட்டு வரும் பொழுது மயானத்திலிருந்து வந்த துணியை இப்படி வச்சுட்டு வருவாங்க. அதனால் சோகம் உருவாகும். அதனால் ஈர துணியிலே குளித்த பிற்பாடு நாம் நம்முடைய கையில் இந்த இடத்துல வச்சு வெளியே வரக்கூடாது. ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, ஈர துணிகள் எப்பொழுதுமே டார்க் கலர் துணியாக இருந்தால் வீட்டில் தென்கிழக்கில் டார்க் பிளாக் ப்ளூ எல்லாம் வச்சோன்னா அந்த நாள் அங்கேருந்து எடுக்கிற வரைக்கும் நமக்கு வர வேண்டிய ஃபைனான்ஸ், நியூ ஃபைனான்ஸ், நியூ வேலை எல்லாமே நின்று போயிடும். எல்லாமே நின்று போயிடும். ஏன்னா தென்கிழக்கு அக்னேய ஸ்தானம், அக்னேயம் என்றால் சுக்கிரன் ஸ்தானம். அந்த இடத்தில் தண்ணீர், அதுவும் கருப்பு கலர் அல்லது ப்ளூ கலர் இருந்தால் அது வந்து வாட்டர் கண்டென்ட். வாட்டர் கண்டென்ட் அந்த திசையில் வந்தால் அந்த நேரம் அங்கு அந்த காம்பினேஷன் நம்முடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை அடைச்சிடும். ரெட் கலர் துணிகள், ஈர துணிகள், அதுவும் மழை கால துணிகள் நம்ம பெட்லெல்லாம் போட்டுடுறோம். பெட்டெல்லாம் ஈரம், வீட்டில் போனால் வாசனை வருது. அப்பொழுது என்ன அர்த்தம்னா, வடக்கோ வடகிழக்கிலோ இந்த மாதிரி நீங்கள் துணியை பரவிட்டீங்கன்னா வீட்டில் சீதள நோய் உருவாகும், சீதளம் உருவாகும், பண கஷ்டம் உருவாகும், மன கஷ்டம் உருவாகும், தைரியம் கம்மியாகும், சண்டைகள் அதிகமாகும். தென்மேற்கு திசையில் சார் எங்களுக்கு இடமே இல்லை சார், எப்படியும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறோம் சார். தென்மேற்கில் துணியை காய் போடுறீங்க, ஆனால் தென்மேற்கில் துணி காய் போடும் பொழுது அங்கே ஜன்னல் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். ஜன்னல் இருக்குது, காற்றும் வருது அப்படின்னா வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து மனநோய் இருக்கும், பேய் பிடிக்கிற மாதிரி இருக்கும், டென்ஷன் இருக்கும், இரிட்டேஷன் இருக்கும், அவங்களுக்கு வந்து வயிற்று சம்பந்தமான நோய் இருக்கும். பணம் கொடுத்தா பணம் வராது, பணம் கொடுத்தா பணம் வராது, நமக்கே ஃபைனான்ஸ் டைட் ஆகிடும். தென்மேற்கில் ஈரம் துணிகள் அதிகமாக இருந்தால், அதுவும் பரவி அப்படியும் இங்கேயும் அங்கேயும் போட்டுட்டோம்னா சிஸ்டமேட்டிக்கலாக நீங்கள் வயரெல்லாம் கட்டிட்டு வைக்கிறது வேறு, அப்படியும் இப்படியும் போகிறது வேறு. இந்த மாதிரி போட்டுட்டிங்கன்னா அதுவும் ஜன்னலெல்லாம் இருந்ததுன்னா டிப்ரெஷன், மனநோய் இருக்கும். வடமேற்கில் வைக்கலாமா? வடமேற்கில் வைக்கலாம். ஆனால் அதுவும் சிஸ்டமேட்டிக்காக வயரை கட்டி அல்லது ஏதாவது சணல் நூலை கட்டிட்டு அதில் நீங்கள் துணியை காய் போட்டு அங்கே ஜன்னல் எல்லாம் இருந்தால் அது சந்தோஷம் கொடுக்கும். ஈரமாக இருந்தாலும் வடமேற்கில் நீங்கள் துணி காய் போடும்போது அது சந்தோஷம் கொடுக்கும், அதில் உங்களுக்கு பிரச்சனை வராது. ஆனால் பிரச்சனை எங்கேருந்து அதிகமாக வரும்? தென்கிழக்கு, வடகிழக்கு அல்லது வடக்கு மத்திய பகுதியில் தான் அதிகமாக பிரச்சனை உருவாகும். அதுவும் வீட்டில் ஃபுல்லாக அப்படியும் இப்படியும் போட்டுட்டிங்கன்னா இதெல்லாமே காயிற வரைக்கும் ராகுவின் ஆக்டிவிட்டீஸ் அதிகமாகும். ராகுவின் ஆக்டிவிட்டீஸ் அதிகமாக அதிகமாக மனநோய்கள் அதிகமாகும், மனநோய் சீதள நோய் அதிகமாகும், டஸ்ட் அலர்ஜி அதிகமாகும். என்ன பண்ணலாம் பாருங்க. வீட்டில் எந்த சிஸ்டம், அதாவது மழைக்காலம் ஒரு 2-3 மாதம், குளிர்காலம், இந்த நேரத்தில் நமக்கு வந்து சூரியன் மறைகிற திசை வடமேற்கு திசை, அங்கே வயர் சிஸ்டமேட்டிக்காக கட்டிட்டு இப்போல்லாம் இப்படி வருது, டோரியில் போட்டுட்டு நீங்கள் கையில் கட்டிட்டீங்கன்னா அப்படியே மேலே தூங்கும். அந்த மாதிரி அந்த இதெல்லாம் வாங்கி விட்டுட்டு அதில் துணி காய வச்சுட்டு வடமேற்கில் காய வச்சிங்கன்னா வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பார்கள். யாருக்கும் நோய் நொடி வராது, ஃபைனான்ஸ் லாஸ் வராது, சந்தோஷமாக சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.